ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். Indian 2 இந்த படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ஸ்டார்ட் பண்ண காலத்திலிருந்து நிறைய பிரச்சனைகள், அதேமாதிரி இந்த படத்தோட ப்ரொமோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நேற்று வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கூட இந்த படத்து மேலே அவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டி ஓடிட்டே இருக்குது. முக்கியமாக லாஸ்ட்டாக ஒரு ஆடியன்ஸ் நடத்துனாங்க, அதுலையாவது வந்துட்டு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதுலேயும் அதிதி சங்கர் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணி விட்டாங்க. ஒரு பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவே வந்து அதை மாற்றிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த படம் ஸ்டார்ட் பண்ண காலத்துலேருந்து நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கு. அதேமாதிரி அந்த ப்ரொமோ ரிலீஸ் பண்ணதுலேருந்து ட்ரெய்லராக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், நேற்று ஆடியன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டி போயிட்டே இருக்குது. ஏன் இவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டி? ஸோ இந்த படம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இந்த படத்தை பார்க்கணுமா வேணாமா, இதெல்லாம் வந்துட்டு ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டு நெகட்டிவிட்டியாகவே மாறிட்டு இருக்கு, ஏன் என்ன விஷயங்களை வந்து நெகட்டிவிட்டியாக பார்க்குறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Indian 2ல வந்துட்டு நிறைய நெகட்டிவான விஷயங்களை வந்து பேசிட்டே இருக்காங்க. அதில் முதல் நெகட்டிவாக வந்து இவங்க பேசக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கும் அப்படின்னா சங்கர் சாரை தான் பேசுகிறாங்க. இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே Indian 2 படம் எதுக்கு அப்படின்ற கேள்வி தான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அவர் என்ன வச்சிருக்காரு, என்ன பேச போறாரு, மறுபடியும் ஊழலை பற்றி தான் பேச போகிறாங்களா, இந்த காலத்தில் ஊழலை பற்றிலாம் பேசினா பெருசாக ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தது. இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, அவர் கடைசியாக ஒரு இயக்கத்தில் ரிலீஸ் ஆகியிருந்த 2.0 படமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து ஐ படமாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை, மிகப்பெரிய இல்லை ஒரு சின்ன ஏமாற்றம்னு வச்சுக்கலாமே. ஏன்னா பிரம்மாண்டமாக டெக்னிக்கலாக படம் வந்து எப்பயும் போல படம் நல்லா தான் இருந்தது, அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஐ படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துக்கான ப்ரொமோஷனில் நம்மளை வந்து வேற மாதிரி அந்த படம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்மளை வந்து அந்த ஒரு இதுக்கு தான் கொண்டு போயிருந்தாங்க. இந்த படத்தில் வேற மாதிரியான விக்ரம்லாம் இருக்காரு, ஸோ அந்த பாட்டில் வந்துட்டு வரக்கூடிய விக்ரம்லாம் பார்த்துட்டு ஒரு உள்ளே வந்துட்டு வேற ஒரு விஷயம் இருக்கும் போல அப்படின்லாம் வந்துட்டு நம்மளை வந்து கிரியேட் பண்ணி நமக்கு மேலே நமக்கு வந்துட்டு ஒரு கியூரியாசிட்டியை உண்டு பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த எதிர்பார்ப்போட போனவங்களுக்கு ஒரு நார்மலான ஒரு பழிவாங்கும் கதையாக தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்துட்டு நிறைய இந்த மாதிரியான பிரம்மாண்டமான விஷயங்களை வச்சுருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரைட்டிங் வைஸாகவும் இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபட்டது. ஏன்னா வந்து அவரோட முதல் படங்கள் இருக்கு இல்லையா, முதல் டைம் எடுத்த அந்த ஜென்டில்மேன் படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த காதலன் கூட அந்த அளவுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஜென்டில்மேன், ஜீன்ஸு, முதல்வன், அதேமாதிரி சிவாஜி, அன்னியன், இந்த மாதிரி வரிசையாக படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். பாய்ஸ் படம் கூட. ஸோ எல்லாமே வந்துட்டு பயங்கரமான ஒரு படமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் விஜய் சாரை வச்சு நண்பன் படம் எடுத்தார். அது ஒரு ரீமேக் படம் அப்படின்றனால பெருசாக வந்து யாரும் குறை சொல்லலை. அது வந்து முந்தைய சங்கர் படம் மாதிரி பெரிய லெவலில் போச்சான்னு கேட்டால் பெரிய லெவலில் போகல, ஆனால் ஒரு நல்ல ஒரு ஹிட் படமாக தான் அமைஞ்சது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐ படமாக இருக்கட்டும், 2.0 படமாக இருக்கட்டும், பெரிய லெவலில் ஹிட்டாக இருந்தாலும் கூட, கலெக்ஷன் இருந்தாலும் கூட, அதாவது கலெக்ஷன் வைஸ் வந்து படம் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். ரிவ்யூ வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய படத்தை பற்றி விமர்சனங்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இது சங்கர் படத்தில் ஏதோ மிஸ் ஆகுதே அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. 2.0 படமாக இருக்கட்டும், அந்த படத்தில் கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் ரொம்ப மண்டை வலிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஓவராக இல்லையா, அந்த சின்ன அவர் வரார்ல, சின்ன ரோபோ வருவார் இல்லையா, ஸோ அந்த ஒரு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கிரிட்டிசிசம் வந்து பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் நிறைய படங்கள் பண்ணலை. கரெக்டான ரீசன் என்னன்னு தெரியல. ஒரு பக்கம் கொரோனா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Indian 2 தான் அவர் வந்து சைன் பண்ண மாதிரி சொன்னார். 2.0 டயத்துலேயே வந்துட்டு அதுக்கு நிறைய டைம் எடுத்தது. அதனால் நான் Indian 2 கதை வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ நாங்கள் வந்து இது பண்ணணும். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அங்கே போயிட்டாரு. மறுபடியும் வந்துட்டு ஏதோ பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி Indian 2 எடுத்தாங்க. ஆனால் அந்த படம் எடுக்கும்போது இருந்தே நிறைய பிரச்சனைகள், நிறைய இதெல்லாம் தாண்டி தான் அந்த படம் வந்தது. ட்ரெய்லர் ஃபஸ்ட்டு வந்து ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க. அதிலே வந்துட்டு நிறைய நெகட்டிவான விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போயே ஊழலை பற்றி பேசி அப்போ 96ல் பேசினாங்க, இப்போ வந்து எப்படி அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேசினாங்க. ஸோ அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற கேள்விகள் நிறைய ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. ஸோ படம் வரலை, நம்ம வந்தால் தான் உள்ள என்ன விஷயம் வச்சிருக்காரு, என்ன பேசியிருக்காரு அப்படின்றத நம்ம முடிவு பண்ண முடியும். ஊழல் அப்படின்றது இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்காக வந்துட்டு இதெல்லாம் வந்து இப்போ சகஜம் அப்படின்னு சொல்லிட முடியாது. நிறைய பேப்பரில் பார்த்துட்டு தான் இருக்கும். அதையும் சங்கர் சார் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது நெகட்டிவாக யாரை பார்த்தாங்க அப்படின்னா கமல் சார். கமல் சாரை போய் நெகட்டிவாக பார்த்தாங்களான்னு கேட்டிங்கன்னா, கமல் சார் நடித்ததை பற்றி யாரும் பெருசாக எடுத்துக்கல. இடையில அவர் வந்துட்டு ஒரு அரசியல் பிரவேசம் பண்ணார். அதுக்கப்புறம் விக்ரம் படம் பண்ணி பெரிய பிளாக் பஸ்டர் படமாக மாறிச்சது. ஒரு நல்ல படம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் Indian 2 படம் வந்து நடித்தாலும் மறுபடியும் இவர் வந்து 96ல் ஒரு 75 வயசு தாத்தாவாக இருந்தவர் இன்னைக்கு எப்படி வந்து 106 வயசு தாத்தா வந்து அதே மாதிரி இருப்பார், அதே அளவுக்கு ஃபைட் பண்ணுறாரு, சட்டையெல்லாம் கலத்தி போட்டு சண்டை போடுறாரு, இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியா இருக்குது. அதே மாதிரி மேக்கப் வந்து அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும், அதாவது இப்போ தான் ரொம்ப ஈஸி மெல்லிஸாக இருக்குது, அவர் நடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு சங்கர் சார் சொல்கிறாரு. ஏன்னா அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் அன்னைக்கு அவ்வளோ கஷ்டம். ஆனால் இன்னைக்கு வந்து அது ஈஸி தான். அப்படி இருந்தாலும் மேக்கப்பை வந்து கிரிட்டிசிசம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. மேக்கப் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலன்னு சொன்னாங்க. நிறைய கெட்டப்பில் வராரு, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, இந்த கெட்டப்பை பார்த்து தான் எடுத்து போட்டிருக்காங்க, இதை எடுத்து இதை பார்த்து தான் எடுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய அந்த இதெல்லாம் பார்த்துருப்பாங்க, ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. அந்த இதெல்லாம் மீம்ஸ்லாம் வந்து நம்ம நிறைய பார்த்தோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சித்தார்த், ஸோ அவர் வந்து கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் ஒரு பக்கம் நெகட்டிவான விஷயங்களை தான் பேசிகிட்டு இருக்காங்க. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அனிருத். அனிருத் தான் இன்னைக்கு வந்து டாப் மோஸ்ட் மியூசிக் டைரக்டர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு இயக்குனராக இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் யார் இருக்கா, என்னதான் ஏஆர் ரஹ்மான் சார் வந்து அன்னைக்கு 1996 வந்து அவ்வளோ தரமாக மியூசிக் கொடுத்தாலும் கூட இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்காரான்னு கேட்டால் இருக்கார். அவர் இன்னைக்கும் நல்லா பண்ணுறாரு. ஆனால் இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய யூத்தை கவர்ற அளவுக்கு மிகப்பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டாப்பில் இருக்கக்கூடிய ஒரே மியூசிக் டைரக்டர் தமிழ் சினிமாவில் அனிருத் தான். அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. அதை அவர் புரிஞ்சு வச்சுட்டு தான் அனிருத்துக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. ஸோ பாட்டு கதறல் ஸ்பாட்லாம் வந்து ரொம்ப ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து இன்னும் படமாக அதை பார்க்கல. விசுவலாக வந்து கேட்கும்போது கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகலாம். அதேமாதிரி இப்போ அந்த பீரியடிக் போர்ஷன்லாம் வந்துட்டு ஒரு சாங் வந்து போட்டிருந்தாரு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா நீங்கள் கேட்டால் தான் அது தெரியும். ஸோ அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக இது பண்ணாமல் அந்த பாட்டையும் இப்போ நல்லா இல்லை, வேற அளவுக்கு இல்லை, அது பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வந்து இன்னும் நம்ம கேட்கல, எந்த அளவுக்கு வந்துட்டு பின்னணி இசை கொடுத்துருக்காங்க படத்தில் அப்படின்றத அந்த தியேட்டரில் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ அது ஒன்று. ஸோ இப்படி வந்துட்டு இந்த மூணு மிகப்பெரிய ஜாம்பவான்களையுமே இந்த படத்தில் நெகட்டிவாக தான் பார்த்துருக்காங்க. ஸோ படம் வந்தால் தான் தெரியும். இதை தாண்டி இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச் நடந்ததில் எதிர்பாராத விதமாக இன்னொரு பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா வந்து அது மாறிடுச்சு. ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டாங்க. சங்கர் சாரோட பொண்ணு அதிதி சங்கர், அவங்கள குறை சொல்லி ஒன்றும் இல்லை. என்ன அப்படின்னா ஆல்ரெடி அவங்க பாடியிருக்காங்க. இன்னொன்று வந்துட்டு இந்த படம் இந்த இதில் வந்து ஸ்டேஜில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, டான்ஸ் ஆடினாங்க. அதெல்லாம் வந்துட்டு ஒன்றும் பெருசாக வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாறலை. அவங்க அந்த எடுத்துக்கிட்ட சாங் வந்து பாட்டு வந்து அவங்க என்ன பாடுறாங்கன்னே வந்துட்டு சிலதெல்லாம் புரியல, அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ உண்மையிலேயே நம்மளால் கேட்க தான் முடியல, இல்லைன்னு சொல்லலை. பட் அதை வந்துட்டு இவ்வளோ தூரம் ட்ரோல் பண்ணணுமா அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்குது எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து அவங்க அது நல்லா இருக்கும்னு நினச்சி அப்பாவுக்காக வந்து நம்ம வந்து ஏதாவது வந்து இந்த படத்துக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஏதாவது பண்ணணும், நம்மளோட உழைப்பையும் இதுக்குள்ளே கொஞ்சம் போடணும். அவர் படத்தில் தான் நடிக்க வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, அவர் மாதிரி ஸ்டேஜ்லேயே அது ஒன்று பண்ணுவோன்னு தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் மிகப்பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறிடுச்சு. ஸோ இப்போ இதனால் என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நெகட்டிவான விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அது எக்ஸாக்ட்லி என்ன ரீசனுக்காக தெரியல. ஏன்னா ட்ரெய்லர் நல்லா தான் இருக்குது, படத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த பேசுகிறாங்க. இதை தாண்டி முக்கியமான ஒரு அந்த ஊழல் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் படத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்றது என்னுடைய ப்ரெடிக்ஷன். அதேமாதிரி எஸ் ஜே சூர்யா இருக்கார், சித்தார்த் இருக்கார், மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் இருக்குது. நிறைய செலவு பண்ணி ரிஸ்க் எடுத்து ஒரு படத்தை எடுத்து பேன் இந்தியன் லெவலில் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற மொழிகளில் வரக்கூடிய படங்களை நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், படம் ஓடுது, எல்லாமே பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த படம் வரட்டும். படம் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு படம் நல்லா இருக்காது, இதெல்லாம் வந்து இப்போ பார்ப்பாங்களா, இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளாக ஒரு முடிவு பண்ணி இந்த படத்து மேலே ஒரு நெகட்டிவிட்டியை திணிக்கிறோம். ஸோ அது வந்து பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவே. அதுதான் வந்து முக்கியமான காரணம். படம் வந்ததுக்கப்புறம் படம் பார்த்துட்டு கருத்து சொல்கிறதுக்கு நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் இருக்குது. அதை யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல. சில பேர் நல்லா இருக்க படத்தை கூட நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு பொழப்ப ஓட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம உண்மையை பேசுவோம். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், நல்லா இருந்தால் கொண்டாடுங்க, பெரிய லெவலில் ரீச் ஆகட்டும். அப்போ தான் அடுத்தடுத்து அந்த மாதிரி பெரிய படங்கள் தமிழ் சினிமாவில் எடுப்பாங்க. ஏன்னா எல்லா லாங்குவேஜ்லேயும் எடுத்து பெரிய லெவலில் வந்துட்டு கல்லா கட்டிட்டாங்க. தமிழ் சினிமா மட்டும்தான் இன்னும் கரெக்டான ஒரு ப்ராப்பரான ஒரு பேன் இந்தியன் படம் இப்போ வரைக்கும் பண்ணலை, பெரிய லெவலில் சக்ஸஸும் ஆகலை. PS2 வந்தாலும் ஒரு பெரிய கலெக்ஷன் வந்து எதிர்பார்த்தோம், அது வரலை. ஸோ அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன் வந்து தமிழ் சினிமாவில் பண்ணணும் அப்படின்னா நம்ம சப்போர்ட் பண்ணாதான். ஸோ வந்து நெகட்டிவிட்டியெல்லாம் விட்டுட்டு படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் போய் பாருங்கள் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.